ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐயனார் துணையில் நம்ம நிலாவும் சோழனும் வந்து வீட்டுக்கு வர, சோழன் வந்து ஒரே சோகமாகவே இருக்காப்புல. உடனே வந்து அண்ணன் தம்பி எல்லாம் கேட்குறாங்க, என்னடா ஏன் அப்படின்னு வந்து சொல்ல பதிலே சொல்ல மாட்டேங்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லா பேருமே வந்து படுக்க போயிறாங்க. அப்போ வந்து அஹ், நம்ம சோழன் வந்து தூங்காமல் முழிச்சிட்டு இருக்காப்புல. ஏன் எதுக்குன்னு அப்பையும் கேட்குறாங்க. எங்கடா டேட்டிங் தானே போனீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி டைவர்ஸ் கேட்குறா அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ அப்போ நிலா வீட்டுக்கு போயிடுவான்ட்டு பல்லவனுக்கு ஒரே வருத்தம். அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சோழனுக்கு வந்து கடுப்பாகிறாப்புல. கடைசியாக வந்து அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஆனால் சோழன் வந்து சொல்கிறாப்புல, அடுத்து பிப்ரவரி பதினான்குக்குள்ள நான் எல்லாத்தையும் மாற்றி கட்டுறேங்கிறாப்புல. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவோட கம்பெனிலேருந்து ஆள் வர்றதுனால எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணி பெருக்கி வச்சுருக்காங்க வீட்டை. அவங்களும் வந்து பார்க்குறாங்க. வீட்டிலலாம் பார்த்துட்டு சூப்பர், நூறு வருஷம் பழமையான வீடு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் சொல்லி சூப்பராக இருக்குது, இதே மாதிரி தான் நீ கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அஹ், எல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் சோழனுக்கு ஒரு பக்கம் எரியுது. ஏன்னா நம்ம நிலாவோட ஸ்ட- முதலாளி வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட பேசுறது பிடிக்கவே இல்லை. அவங்க போனதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணன் தம்பி நாலு பேரும் பேசுகிறாங்க. அதில் வந்து நம்ம நி- சோழன் வந்து ரொம்ப கடுப்பாகிறாப்புல. அடுத்த சீனே வந்து பண்ணி பாண்டியன் ஒர்க் ஷாப்பில் தான். அங்கே வந்து வானதி வந்து வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அவங்க அப்பா வராங்க. இதை பார்த்துட்டு என்ன பாண்டியன்ட்ட பேசுறது கடுப்பாயிட்டு வீட்டுக்கு வான்னு கூப்பிட வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் போங்க நான் வர்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. கடைசி சண்டையாக இருக்கு முன்னால் வந்து வேறு வழி இல்லாமல் அனுப்பி விட்றாப்புல. நம்ம அவங்க பாண்டியன் இது வானதி அவங்க அப்பா வந்து என்னை எச்சரிச்சிட்டு போகிறாப்புல. அதோட முடியுது. ப்ரொமோ கட்டுறாங்க. அதில் வந்து அண்ணன்னு சொல்லக்கூடாது, யாரா சேரன.